ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியோட upcoming episode எப்படி இருக்க போகுது அப்படின்னு அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சர மாதிரியா இருக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். சரவடியாக வெடிச்சு தள்ளிட்டாங்க நம்ம அன்னபூர்ணி அம்மா அப்படின்னே சொல்லலாம். நம்ம இத்தனை நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தது இப்போ ரியலாகவே நடக்க போகுது கம்மிங் எபிசோட்ல அப்படின்னு சொல்ல. நம்ம என்ன எதிர்பார்த்தோம், மெயினாக வந்து malli அந்த வீட்டு விட்டு போகக்கூடாது அண்ட் விஜய் கூட சேரணும் அப்படின்னு நினச்சோம். அது விட ரொம்ப முக்கியமான விஷயமா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மல்லியா ராஜியா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் போயிட்டு இருந்தது. இப்போ malli தான் வந்து விஜய் அங்கேருந்து ஜெயிலேருந்து கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு பார்த்தாலும் விஜய் வந்து வீட்டை விட்டு துரத்துறதாவே இருக்காரு. அதுக்கு வந்து ராஜி தான் காரணம் அப்படின்னு சொல்லலாம். ராஜியோட வண்டவாளமெல்லாம் தண்டவாளம் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி நம்ம அன்னபூர்ணி அம்மா அழகா வந்துட்டு ஒரு விஷயம்தான் பண்ணியிருக்காங்க. அதுதான் வந்து கம்மிங் எபிசோட்ல காமிக்க இருக்காங்க. என்ன நடந்தது அப்படின்னா, விஜய் வந்து மல்லியை வீட்டை விட்டு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காரு. நீ என்ன சொல்ல வர போற, அங்க அக்கா பத்தி தப்பு தப்பா தானே பேசிட்டு இருக்க, என்ன என் சொத்து எல்லாம் வந்து அவங்க எழுதி வாங்க போறாங்க, எல்லாம் அப்படித்தானே சொல்லிட்டு இருக்க போற அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. என்னடா அது நம்ம சொல்ல வர்றது இவர் சொல்றாரு அப்படிங்கிற மாதிரி வந்து malli கேட்டுட்டு இருக்காங்க. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு ஆஹ் வீட்டை விட்டு அனுப்புறதுக்காக சரி இதுக்கு மேலேயும் வந்துட்டு என்னால ஒண்ணும் பண்ண முடியாதுங்கிற மாதிரி malli சர மாதிரியா வந்து ஒரு விஷயங்கள் வந்து பண்றாங்க. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா டைவர்ஸ் பெட்டிஷன்ல அவங்க சைன் பண்ணி கொடுத்துடுறாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்ப நீ கொடுப்ப, அப்புறம் வந்து உங்க அன்னபூர்ணி அம்மாவை கூட்டிட்டு வந்து ஏதாவது சாக்கு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள நுழைய நுழைய பாப்ப அப்படிங்கிற மாதிரி ராஜி கேக்குறாங்க. கண்டிப்பா நான் வர மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்பதான் வந்துட்டு வெண்பா பாப்பா என்னதான் இருந்தாலும் நீங்க எனக்கு அம்மா அம்மா நீங்க இங்க இருந்து போக கூடாதுன்னு அழுகுறாங்க. அப்படி இருந்தும் வந்துட்டு வெண்பா வந்து கையை உதறி விட்டுட்டு அங்க இருந்து வராங்க. கரெக்டா அவங்க வீட்டை விட்டு வெளியில வராங்க. அப்போன்னு பார்த்து பாத்தீங்கன்னா ஒரு கார் வந்து நிக்குது. அது வந்து பாத்தீங்கன்னா அழகா வந்துட்டு அன்னபூர்ணி அம்மா இறங்கி வராங்க. இறங்கி வர்றது மட்டும் இல்லாம என்ன இது அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. நான் வீட்டை விட்டு போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நீங்க வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வராங்க. என்னடா இத்தனை இவ்வளவு நாள் ஆச்சு இனி வரலையே நான் எதிர்பார்த்தா வந்தாச்சா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்பதான் வந்து சொல்றாங்க, நீங்க அவர் பத்தி சொன்னியா இல்லையா அவர்கிட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆமா அவங்க அக்கா தான் எல்லாம் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி இவங்களும் வந்து malli சொல்றாங்க. நீ உள்ள வா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போறது மட்டும் இல்லாம விஜய் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. விஜயும் வந்து பாத்தீங்கன்னா என்ன நீ போலையா, அவ வந்து உங்களுக்கு கால் பண்ணி உங்களையும் வர வச்சுட்டாளா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. முதல் நான் என்ன சொல்ல வரேன்னு கேளுங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபர்ஸ்ட் போனை கொடுக்குறாங்க. பிளே பண்ணி பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பிளே பண்ணி பாக்குறாரு. அப்பதான் வந்து அவங்க அக்கா சொல்றாங்க, என்னடி நான் இந்த வீட்டுக்கு வந்ததே வந்து பாத்தீங்கன்னா என் தம்பியை பார்க்க வந்தேன் நீ நினைச்சிட்டு இருக்கியா, அப்படியெல்லாம் கிடையாது, அவனோட சொத்து ஃபுல்லா என்ன எனக்கு வந்து சொந்தமாக்கிக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதை கேட்ட உடனே ரொம்பவே ஸ்டன்னான விஜய் வந்து பாத்தீங்கன்னா அவங்க அக்கா முஞ்சிய பாக்குறாங்க. ஸோ இதுதான் நம்ம எல்லாமே எதிர்பார்த்தோம். அவங்க வந்து சேர்த்து வச்ச ஆதாரம் வந்து எதுவுமே கிடைக்காம போயிருச்சு. என்னதான் malli வந்துட்டு விஜயை காப்பாத்தினாலும் விஜய் வந்து பாத்தீங்கன்னா அவங்க அக்கா வந்து தான் கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி மனசுல நினைச்சிட்டு இருந்தாரு. ஸோ அதை தவிடுபடி ஆக்கணுங்கிற மாதிரி இந்த வீடியோ வந்து அவங்களுக்கு கிடைச்சிருச்சு.
ஸோ இது இருந்தால் மட்டும்தான் அவங்கள சேர்த்து வைக்க முடியுங்கிறதுக்காக அதனால அன்னபூர்ணி அம்மா கரெக்ட் டைமில் கொண்டு வந்து காமிச்சாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுதான் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம், அது நடந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் விஜய் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறது தான் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli சீரியல் அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.